மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்துல ராசிநாதன் புதன் மாத ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட கேதுவை விட்டு விலகி ஒரு நல்ல நிலைமையில கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் வீடு ஐந்தாம் இடத்துக்கு மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருது. அதாவது ஒரு பாவகிரக பிடியிலிருந்து, ஒரு கிரகண அமைப்பு பிடியிலிருந்து புதன் வெளியேறி அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நிலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மனசளவில் போட்டு வருத்திட்டு இருந்த பெரிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அந்த சுச்சுவேஷனை கடந்து நீங்கள் வரப்போறீங்க. கடந்து வந்த பிறகு சில நல்ல வாய்ப்புகள், அதே சமயம் நல்ல வரவுகள், அடுத்தது சில விஷயத்தை நீங்களே வந்து ஐடியா பண்ணி தேடி பிடிக்கிறது, ஒரு சில நபர்களுக்கு தானாக வாய்ப்பு அமைவது, இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த மாதத்தில் ஒரு சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களை சுற்றி உங்களை சார்ந்த எல்லா விஷய பிரச்சனைகளையுமே சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த மாத அமைப்பு இருக்க போகிறது. இது முக்கியமான பலன். அடுத்ததாக ராசிக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாத அமைப்பில் ஐந்தாம் இடத்துலையும், அதற்கு அடுத்ததாக மாத கடைசியில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ சுக்கிரன் தனிச்ச அமைப்பில் வர்றது நல்ல விஷயம்தான் மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை. அடுத்ததாக கிட்டத்தட்ட இந்த மாத அமைப்பில் இந்த ராசிக்கு எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆறு மற்றும் பதினொன்று கூடிய செவ்வாய் ஒரு நீச அமைப்புகளில் போய் மாட்டுது, நீச நிலைமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில். இந்த செவ்வாயுடைய பலகீனத்தன்மை மிதுன ராசி நபர்களுக்கு கை கொடுக்கும். இதுதான் உண்மை. செவ்வாயோட பலமான விஷயங்கள் மிதுன ராசி நபர்களை வாட்டி வதைக்கும். இதுதான் ஃபேக்ட். எல்லாவற்றுக்கும் மேலாக சனியின் வக்கர அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அதனால சில நல்ல விஷயங்கள் கொஞ்சம் எல்லா ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் முடங்கி போயிருந்தா கூட அந்த மாதிரி விஷயங்கள் திரும்பவும் தலையெடுக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கூட மிதுன ராசி நபர்களுக்கு உருவாக போகுது. ஃபைனலாக இந்த ராசிக்கு ஃபைனலாக கிட்டத்தட்ட சூரியனுடைய தொடர்பு, சூரியன் வந்து இந்த ராசிக்கு இம்பார்ட்டண்ட்டு எப்போதுமே மூன்றாம் இடத்தை விதி. இந்த மாத அமைப்புல கிட்டத்தட்ட இந்த கன்னி வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் ஒரு மேஜராக எல்லா கிரக நிலைகளும் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது மிதுன ராசிக்கு. பலன்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு செவ்வாயோட விஷயத்தை எடுத்துக்கலாம். செவ்வாய் அவயோகி, ஆப்போசிட் விஷயம். ஒரு லாபத்தை கொடுக்கணுன்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையோடு தான் கொடுக்கும். அதே சமயம் ஆறாம் இடத்தை விதியும் கூட பகையான விஷயங்களை நிறையா கொடுத்து விட்ரும்.
ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்த அமைப்பில் வர்றதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு பெரிய அளவுக்கு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய செவ்வாயின் வழிகளில் சில டார்ச்சர்களை கொடுக்கக்கூடிய பஞ்சாயத்து இல்லை. அதே சமயம் லாபாதிபதியும் வீக்காக போகிறதுனால லாபமும் இல்லை. ஸோ உங்களை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலகீன அமைப்பில் இருக்கிறதுனால செவ்வாயின் வழியில் வரக்கூடிய பிரச்சனைகளும் கிடையாது, செவ்வாயின் வழியில் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் கிடையாது. ஆதிபத்திய ரீதியில் இப்படி தான். காரக விஷயங்கள் எப்போதுமே உங்களுக்கு பயன்படாது. காரக விஷயங்கள் உங்களுக்கு எப்போதுமே நெஞ்சு வலி வர்ற மாதிரி பட பட படன்னு எல்லாருமே வந்து நான் வந்துட்டேன் அதை வந்துட்டேன் என்ன என்ன பண்ணிட்டியா செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி உங்களை அவசரப்படுத்துவாங்க. ஸோ ஸோ அவசர கிரகம் தான் செவ்வாய். அவசரப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிதுனராசி நபர்களுக்கு தலைவலியை தரும். அப்போது செவ்வாய் வந்து ஒரு அவசர கதியோடு உங்களை பயமுறுத்துகிற விஷயங்கள் உண்டு. ஸோ நீங்கள் பழகக்கூடிய நபர்கள்ட்டே சில நபர்கள் உங்களை வந்து அவசரப்படுத்துவாங்க, படபடப்பை கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதத்தில் இருக்காது. காரக விஷயங்களும் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய பஞ்சாயத்துகளை கொடுக்காது. செவ்வாய் நீசமான அமைப்பு மாத கடைசியில் வருது. மாத ஆரம்பத்தில் சில தொந்தரவுகள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைஞ்சிரும். ரொம்ப பெரிய பிரச்சனைகளுக்குள்ளாகிற மாதிரி இருக்காது. காரணம் ராசிநாதன் ஓரளவுக்கு சௌரியமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது தான். ஏன்னா இந்த செவ்வாயோட விஷயங்கள் எப்படியும் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு ஊசி குத்துன மாதிரி அப்பப்போ சில டார்ச்சரை கொடுத்துட்டு தான் போகிற மாதிரி இருக்கும் அந்த மாதத்தில். அது புதன் ரொம்ப வீக்கான அமைப்பில் இருந்துச்சுன்னா அது பெருசாக தெரியும். ஆனால் அந்த ரொம்ப வீக்காக இல்லை, நல்ல அமைப்பில் இருக்கிறனால ஓரளவுக்கு சமாளிக்கலாம் அப்படிங்கிறது ஊர்ஜிதம். அடுத்ததாக புதனோட விஷயத்துக்கு வரலாம். புதன் ஐந்தாம் இடத்தோட தொடர்பு. ஐந்தாம் இடங்கிறது துலாம். துலாம் வீட்டில் புதன் வர்றது புதனுக்கு ஓரளவுக்கு ஃபேவர் தான். இருப்பினும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புரோக்கர் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஏஜெண்டாக இருக்கிறவங்களுக்கு, இங்கே வாங்கி அதை விற்கிறவங்களுக்கு, புதிதாக ஒரு விஷயத்தை தேடி போகிறவங்களுக்கு, பிஸ்னஸை டெவலப் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸில் உள்ள ஐடியாக்களை தெரிஞ்சுக்கணும், நாலு பேருக்கு ஆலோசனை வேணும், பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு பிஸ்னஸ் ஓரியன்டாக பார்ட் டைம் ஜாப் பார்த்தாலும் சரி தான், இல்லை சின்ன தொழில் உங்களுக்கு தெரிஞ்ச அமைப்பில் பார்த்தாலும் சரி தான், இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து பெருசாக எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி தான், ஒரு பிஸ்னஸ் மைண்டு உள்ள பிஸ்னஸ் ஓரியன்டாக எல்லாம் செயல்படக்கூடிய எல்லா மிதுன ராசி நபர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக கை கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல வர்றதுனால புதன். எப்படி பிஸ்னஸ்னால் என்ன, ஒன்று வாங்கி ஒன்று கொடுக்கறது தான். ஸோ அந்த பொருளை எப்படி வாங்கணும், எந்த நிலைமையில் வாங்கணும், எதை வாங்கணும் அப்படிங்கிறத ஒன்று, எப்படி பழகணும் பேசணும் அப்படிங்கிறது, எப்படி வளைஞ்சு கொடுக்கணும், எப்படி காலில் விழுகணும், எப்படி சமாளிக்கணும். பிஸ்னஸ்னால் நாலு பேர் திட்டு வாங்க தான் செய்ய முடியும். திட்டு வாங்காமல் பிஸ்னஸ் கிடையாது. சூடு சோரணெல்லாம் இல்லாமல் தான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி வளைந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுவரை தெரியலனா கூட சில விஷயங்கள் தெரிய வரும்.
அதே போல் வாங்கினதை எப்படி அவுட்புட் பண்ணணும். ஸோ இதுதான் பிஸ்னஸ். ஸோ இந்த பிஸ்னஸ் ரீதியான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும், நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக சொந்த தொழில் பண்ணக்கூடிய, பணம் போட்டு சொந்த தொழில் பண்ணி ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாகவே நகர்ந்து போகும். அடுத்ததாக சுக்கிரனுடைய நகர்வுகள் மிதுன ராசிக்கு எப்படி கை கொடுக்கும். சுக்கிரன் ஐந்து மற்றும் ஆறோட தொடர்பு உள்ள வருது. இப்போ என்ன ஆகுதுனாக்கா மாதம் முழுக்க முற்பகுதியில், மாதம் முழுக்கவே முற்பகுதியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சில காரியம் எளிமை, ஏதாச்சும் ஒரு டைட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, டைட்டான விஷயங்கள் மூவ் ஆகாமல் இருக்குது, இல்லை நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் கல்லாவே கிடக்கு அப்படின்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும்னாக்கா அந்த விஷயங்கள் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் உருவாக போகுது இந்த மாதத்தின் முற்பகுதியில். பிற்பகுதியில் செஞ்ச வேலைகளுக்கு சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். அது மட்டும் இல்லாமல் தூர இடத்தை சார்ந்து கடல் சார்ந்த பிரயாண அமைப்புகள், இதை பார்த்தீங்கன்னாக்கா வேலை விஷயங்கள், குறிப்பாக ஃபாரினில் போய் வேலை செய்யக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வேலையை எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், போகிறதுக்கான வழிகள் இப்படிங்கிற மாதிரி மிதுன ராசிக்கு சுக்கிரனுடைய நகர்வு நிச்சயமாக இந்த மாதத்தில் கை கொடுக்க போகுது. சனி வக்கர அமைப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுது. இதனால் என்ன ஆகுதுனாக்கா ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு, அந்த விஷயங்கள்லாம் திடீர்னு ஸ்டக்காகி நிற்கிது அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நல்லபடியாக போயிட்டு இருந்த விஷயங்கள் திரும்பவும் ஸ்டக் ஆகாமல் திருப்பி ஆரம்பித்து ரன்னிங்கில் வரும். அப்படியே படிப்படியாக வரும். ஏன்னா ஃபுல் வக்கரம் முடியல இல்லையா? இப்போ இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த மாதங்களும் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு மறைமுகமான ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வழிகள் வருது. ஸோ பண ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் வரும். இது வந்து மறைமுகமான ஆதாயங்கிறது பண ரீதியாகவும் வரும், பொருள் ரீதியாகவும் வரும். ஒரு சில நபர்கள் சூரியனை மையப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நபர்களுக்கு அதிகார அமைப்புகள் மூலியமாக சில எதிர்பாராத உதவிகள் இந்த மாதத்தில் வருது. சூரியன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நான்கு, அதுக்கு அடுத்தது ஐந்தாம் இடத்தோட தொடர்பு அப்படிங்கிற அமைப்புலாம் இருக்கிறதுனால பெரிய இடத்துல இருந்து மிதுன ராசி நபர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் அப்படிங்கிறது. அதுக்கு ஜாதகத்தில் கொடுப்பனை இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கணும். அதே சமயம் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வலுவான அமைப்பில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சில சூழ்நிலைகள் சாதகமாக அமையப்போகுது என்பது அர்த்தம். ஃபைனலாக மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ஃபைனலாக என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டாம் இடத்தோடு சுக்கிரன் வருது பார்வையின் அமைப்பின் மூலியமாக. அப்போ என்ன நடக்குன்னாக்கா கடன் வாங்கி தேவையில்லாத ஒரு செலவு அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. செலவுகள் இருந்தால் தேவையான செலவுகள் அப்படிங்கிறது, தேவையற்ற செலவுகள் வரும், பண்ணிடலாம், இப்போ கடன் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம், பின்னாடி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லாத செலவு விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடாது.
புரியுதுங்களா? இது ஒரு விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த அக்டோபர் மாதம். மற்றபடி இந்த மாதத்தை ஈஸியாக கடந்து வரலாம். பெரிய அளவுக்கு பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள்லாம் இருக்க போகிறது இல்லை, சமாளிக்கலாம்.